பாராளுமன்றத்துல வந்து விவாதிக்காம நீங்க எப்படி போய் ஒரு நாட்டுக்கு வந்து ஒருதலை பட்சமாக வந்து உங்க நாட்டு நலனை வந்து அடகு வைப்பீங்க அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? அதனாலதான் இன்னைக்கு Rahul gandhi பேசுறாரு. அவர் பேசுறதுல எந்த சர்ச்சையும் கிடையாது.
பொறுப்பு தவறி போகும் பட்சத்தில் அந்தந்த மாநில முதல்வர்கள் ராஜினாமா செய்த வரலாறு இருக்கிறது. அந்த வரிசையில் இப்ப ராகுல் எதிர்க்கட்சி தலைவர் Rahul gandhi யும் கடுமையாக விமர்சிக்க தொடங்கியிருக்கிறார். மற்ற எல்லா எதிர்கட்சியிலுமே கடுமையாக விமர்சிக்க தொடங்கி இருக்கின்றன. இந்த சூழல்ல பிரதமர் Modi ராஜினாமா செய்வதற்கான வாய்ப்பு சூழல் இருக்கா?
இன்ன வரைக்கும் மணிப்பூருக்கும் போல காஷ்மீருக்கும் போல அப்படின்னும் போது ஒரு மோசமான பிரதமரை வைத்திருக்கிறோம், இன்னும் அமெரிக்காவுக்கு அடிபணியும் ஒரு பிரதமரை வைத்திருக்கிறோம் அப்படின்னும் போது அவர் வந்து ஓடி ஒளியதான் ட்ரை பண்ணுவாரு. ஏன் அப்படின்னா இதுல என்ன ஆயிருக்கு அப்படின்னா ராணுவம் அதன் வேலையை சரியா செஞ்சிருக்கு, கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டை செய்யுது. ஆனா மிச்சம் மூணு இடத்துலயும் தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்றனாலதான் இன்னைக்கு பாகிஸ்தான் பிரதமர் வந்து இவ்வளவு திமிரோட பேசுறாரு. ஏன் அப்படின்னா இந்திய பிரதமரோ பாகிஸ்தான் பிரதமரோ கூட அறிவிக்காம ட்ரம்ப் அறிவிக்கிறார். அவர் லிட்டரலி என்ன பண்றாருன்னா அந்த ட்வீட்ல இது வரைக்கும் புத்தி கெட்டு போய் தெரிஞ்சானுங்க, இப்ப பாருங்க காமன் சென்ஸும் நல்ல புத்தியும் கொடுத்து அவனுங்களை வந்து கையெழுத்து போட வச்சிருக்கேன், இதை தடுத்து நிறுத்த வேண்டும்னு India, டர்க்கி, சவுதி, யூஎஸ் கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுச்சு அப்படிங்கிற தகவல் எங்களுக்கு வருதுன்னு சிஎன்என் போட்டு உடச்சிட்டோன்னே இது இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த நாட்டுல இருக்கிற சங்கிகளுக்கும் திருடனுக்கு தேள் குடிச்ச மாதிரி என்ன பண்றதுன்னே தெரியல.
ம். arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க அரசியல் ஆளுமை இடதுசாரி சிந்தனையாளர் திரு Mathur Sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
குறிப்பா பாகிஸ்தான் india போருங்கிறது ஒரு பதற்றமான சூழலில் போய் india இந்தியாவின் ஒட்டுமொத்த மக்களுமே ஒரே குடையில் நின்று இந்த போரை ஆதரித்து பயங்கரவாதிகளை கொல்வதில் பெரும் முயற்சியாக இருந்தார்கள். ஆனா நேற்று இரவுல இருந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து ஒரு அறிக்கை வெளியிடுகிறார், போர் நிறுத்தப்படுவதாக. என்ன நடக்கிறது என்று எல்லோருக்கும் ஒரு கேள்வி, குழப்பம் எழுந்தது. இந்த நிமிடத்துல பாத்தீங்கன்னாக்கா Rahul gandhi அவர்களும் இது இது பெரிய சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, நாடாளுமன்றத்தை கூட்டுங்க, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கடுமையான வார்த்தை போர் முத்தி இருக்கிறது. எப்படி பாக்குறீங்க முதல் கட்ட பார்வையா?
முதல்ல தோழர், இப்ப நம்ம வந்து ஆஹ் நேயர்களுக்கு என்ன தெளிவுபடுத்திக்கணும்னா நம்ம அமைதியை தான் விரும்புறோம். போர் நிற்கணும், மக்கள் சாகிறது தடுக்கப்படணும் அப்படிங்கிறதா நம்மளோட நிலைப்பாடு. அதே போல வந்து ஆஹ் தீவிரவாதிகள் தாக்குதல் அப்படிங்கிறது அந்த தீவிரவாதத்தையும் தீவிரவாதிகளையும் அழித்தொழிப்பதில் நம்ம வந்து எந்த விதத்திலையும் வந்து அது வேண்டாம் அப்படின்னு சொல்லல, நம்ம அதுக்கு வேற வேறவான முறைகளை கையாண்டுக்கலாம் அப்படின்றத சொல்றோம். நம்ம சொன்ன முறைகளை கையாளாம இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான ஒரு இன்டர்நேஷனல் எம்பாரஸ்மெண்ட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சர்வதேச அளவுல ஒரு கூனி குறுகி நிக்கிற நிலைமைக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்றத பாக்குறோம். இது ஏன் அப்படின்னு கூனி குறுகி நிக்கிற இடம் அப்படின்னு சொல்றோம்னா, முதல்ல போர் ஆரம்பிச்சதுல இருந்தே இன்னைக்கு ராதாகிருஷ்ணன் கூட ஃப்ரண்ட் லைன் பத்திரிகையாளர், ஊடகவியலாளர், மூத்த ஊடகவியலாளர், அவர் கூட ட்வீட் பண்ணிருக்காரு. ஏன் சுமந்த் சி ராமன், எப்பயுமே நம்மளை எதிர்க்கிற சுமந்த் சி ராமன் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, போர் ஆரம்பிச்சதுல இருந்து இந்தியாவை ஒரு நாடு கூட ஆதரிக்கல. இஸ்ரேலை விட்டுருங்க, இஸ்ரேலை எவனுமே நாடாவே கன்சிடர் பண்றதில்லை, அப்படி ஒரு பொறுக்கி தேசமா இருக்குது. அதை தவிர்த்து எந்த மதிக்கத்தக்க நாடும் india பக்கம் நிக்கல அப்படிங்கிறத பாக்குறோம். அதோட விளைவாக எந்த அளவுக்கு ஒரு அவமானகரமான நிகழ்ச்சினா இது. நம்ம அமைதியை விரும்பினாலும் அந்த அமைதியை இந்திய பிரதமரோ பாகிஸ்தான் பிரதமரோ கூட அறிவிக்காம ட்ரம்ப் அறிவிக்கிறார். அவர் லிட்ரலி என்ன பண்றாருன்னா, அந்த ட்வீட்ல இது வரைக்கும் புத்தி கெட்டு போய் தெரிஞ்சானுங்க, இப்ப பாருங்க காமன் சென்ஸும் நல்ல புத்தியும் கொடுத்து அவனுங்களை வந்து கையெழுத்து போட வச்சிருக்கேன்.
ம்.
எப்படி அவர் எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாருன்னா, இந்த சிங்கம் படத்துல சூர்யா சொல்லுவார்ல, கையை கொடுவே கட்டி போடுவே, எதுக்குல அடிச்சுக்கிட்டு தெரிவிங்க அப்படின்னு துரத்தி விடுவார்ல, அந்த மாதிரி ஏதோ ஊர்ல வந்து சண்டை சச்சரவு பண்றதோ, ஏ நாலு தட்டி தட்டி உட்கார வச்சேன்பா, ஆஹ் இந்த ஸ்கூல்ல எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ரெண்டு பேரும் கையை கட்டு ஆளுக்கு ஒரு வாரமா போய் உட்காருன்னு, அந்த மாதிரி ட்ரம்ப் ட்ரீட் பண்ணிருக்காருன்றது இது ரொம்ப அவமானகரமானது.
ம். ஆமா.
ஏன்னா நீங்க வந்து உக்ரைன்ல இருக்கிற செலன்ஸ்கி எல்லாரும் போட்டு பயங்கரமா கலாச்சாங்க. ஆஹ் அந்த ஆள் ஒரு காமெடியன் தான், அந்த ஆள் வந்து மக்களுக்கு விரோதமானவன் தான். ஆனா அந்த ஆளால கூட பொதுவுல ஊடகத்தின் முன்னாடியே ட்ரம்ப்பை எதிர்த்து பேச முடிஞ்சது. ட்ரம்ப்போட வெள்ளை மாளிகையிலே ட்ரம்ப் எதிர்த்து பேச முடிஞ்சது அப்படின்னும் போது Modi இப்படி நிக்கிறாரு அப்படின்றது Modi ன்ற தனிநபருக்கு மட்டும் கிடையாது, இந்தியன் ஃபாரின் பாலிசி, அதாவது வெளியுறவுத்துறை கொள்கையிலே எவ்வளவு மோசமாக இருக்கு. ஜெய்சங்கர் வந்து அந்த லேசரை எல்லாம் வச்சு பயங்கரமா வந்து கேஜிஎஃப் பிஜிஎம் எல்லாம் போட்டு எப்ப பார்த்தாலும் ரீல்ஸ் போடுறாங்க. ஆனா எங்க இருந்து வந்திருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, உலகமே மதிக்கத்தக்க ஒரு தலைவரா இருந்தவர் ஒபாமா. நம்மளுக்கு அவர் ஏகாதிபத்தியம் பல விமர்சனம் இருக்கு அப்படின்னாலும் உலகத்துல இருக்கிற எல்லா தலைவரும் ஒபாமா பேச்சுக்கு காது கொடுப்பாங்க அப்படின்ற ஒபாமாவை கூட அவர் காஷ்மீர் விஷயத்துல தலையிடும் போது, எப்பா நீ பெரிய அறிவுஜியாவே இருந்துக்கோ, பெரிய ஆளுமையாகவே இருந்துக்கோ, இது எங்க பிரச்சனை, வாயை மூடிட்டு ஓரமா உட்காருன்னு சொல்லிச்சு india. இன்னொரு தகவல் சொல்றேன், ரொம்ப முக்கியமான தகவல். இந்திய வெளியுறவு கொள்கை எவ்வளவு நுட்பமாக இருந்தது, எவ்வளவு நிதானமாக இருந்தது அப்படின்னா, ஹிலரி கிளின்டனுக்கும் ஒபாமாவுக்கும் பிரசிடென்ஷியல் எலெக்ஷன்ல யார் வந்து வேட்பாளரா இருப்பது அப்படின்றதுக்கு டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்குள்ள போட்டி நடக்குது ரெண்டாயிரத்தி எட்டுல. இப்ப ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து எட்டு வரைக்குமான புஷ் ஆட்சியில வந்து இந்தியர்களுக்கு எதிரான பயங்கரமான இனவெறி எல்லாம் வருது அப்படின்றனால இந்தியர்கள் வந்து ரிப்பப்ளிகன் பார்ட்டியில ஒரு பெரிய ராணுவ வீரர், வியட்நாம் வீரர், அவரு ஜான் மெக்கன் எல்லாம் அவர் ஆதரிக்கல, டெமோக்ராட்டிக் பார்ட்டியை தான் ஆதரிக்கிறாங்க. ஆனால் அதற்குள்ள ஹிலரி கிளின்டன் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா அவங்க பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருப்பாங்க. அதாவது அவங்க எப்பயுமே பாகிஸ்தானை ஓப்பனா ஆதரிக்க மாட்டாங்க. ஆனா india pakistan அப்படின்னு வரும்போது பாகிஸ்தான் தீவிரவாதிகளை ஆதரிக்கிறது, தீவிரவாதிகளை உருவாக்குறது அப்படின்றத வந்து அவங்க ஸ்ட்ராங்கா பேச மாட்டாங்க. அது பேர் வந்து ஆங்கிலத்துல வந்து சாஃப்ட் பெடலிங்னு சொல்லுவாங்க. அப்படி இருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி வந்து இந்த தீவிரவாதத்தை அந்த ஆப்கானிஸ்தான் ஆஹ் பாகிஸ்தான் எல்லைகள்ல வளர்க்கறதுக்கு அந்த மாதிரி உடந்தையாக இருந்திருக்கிறாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா இந்தியர்கள், குறிப்பாக இந்திய இங்க இருக்கிற வெளியுறவுத்துறை கொள்கை எல்லாம் சேர்த்து என்ன பண்ணாங்கன்னா, டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்குள்ள ஒபாமா ஜெயிக்கணும், ஹிலரி கிளின்டன் தோக்கணுங்கிறதுக்காக வேலை பார்த்தாங்க. அப்ப அந்த அளவுக்கு நுட்பமாக india pakistan உறவுக்காக அந்த அளவுக்கு வேலை பார்த்த ஒரு வெளியுறவுத்துறை கொள்கையில இருந்து இன்னைக்கு ஒரு மூணாவது மனுஷனான ட்ரம்ப் ஓப்பனாகவே வந்து நான் வந்து ரெண்டு பேத்துக்கும் சென்ஸ் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. இதை விட ரொம்ப மோசம் என்ன அப்படின்னா, இதை வந்து பயங்கரமான மாஸ்டர் ஸ்ட்ரோக்னு வழக்கம் போல நம்ம சங்கி ஊடகங்கள் பரப்ப ஆரம்பிச்சாங்க. பாருங்க, நம்ம தாக்கிட்டு டப்புன்னு நம்ம நம்மளுக்கு எப்ப வந்து சேதாரம் உண்டாக போதோ அப்ப நம்ம வந்து அமைதியை அப்படின்ட்டோம், என்னன்னா அவனை காயப்படுத்திட்டோம் அப்படின்ற மாதிரியான வாதங்களை எடுத்தாங்க. பாகிஸ்தான் பாருங்க, ஜி அடிச்சா அடியில அலறிட்டு போய் ட்ரம்ப் காலை பிடிச்சி கெஞ்சிருக்கானு. அதை நேத்து சிஎன்என்ஐபின் போட்டு உடைச்சிட்டான்.
ம்.
சிஎன்என்ஐபின் ரிப்போர்ட்டர் வந்து ட்ரம்ப்போட ஒயிட் ஹவுஸ்ல இருக்கிற அவங்க ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அவங்க சோர்ஸ் எல்லாம் கான்டாக்ட் பண்ணும்போது என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் ஏர்பேஸ் அடிச்சதுக்கு அப்புறம், india pakistan ஏர்பேஸ் அடிச்சதுக்கு அப்புறம் பாகிஸ்தான் தொடர்ந்து ஏவுகணைகளை அமைச்சுக்கிட்டே இருக்கான், இதை தடுத்து நிறுத்த வேண்டும்னு India, டர்க்கி, சவுதி, யூஎஸ் கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுச்சு அப்படிங்கிற தகவல் எங்களுக்கு வருதுன்னு சிஎன்என் போட்டு உடச்சிட்டோன்னே, இது இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த நாட்டுல இருக்கிற சங்கிகளுக்கும் திருடனுக்கு தேள் குடிச்ச மாதிரி என்ன பண்றதுன்னே தெரியல, எவ்வளவு மோசமாக நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா அது தோல்வின்னு அவங்களுக்கும் தெரியுது.
ம். ம்.
அதனால இதற்கு ஒரு பலியாடை தேட வேண்டும் என்று உங்களுக்கே தோல்வின்னு தெரியுது. இதுக்கு ஒரு பலியாடை தேட வேண்டும் என்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஹீரோவா கொண்டாடப்பட்ட விக்ரம் மிஸ்ரி அவர்கள், ஃபாரின் செக்ரட்டரி, அவரை பயங்கரமா அபியூஸ் பண்றது மட்டும் இல்லாம அவரோட மகள் அவங்க விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட போன் நம்பரை ட்விட்டர்ல போடுறது, அவங்கள அட்டாக் பண்றதுனாயி அவரு பாருங்க, இந்தியாவோட ஃபாரின் செக்ரட்டரி இருக்கிறதுலே வந்து பயங்கர பாதுகாப்பான ஒரு பதவியிலையும் உயர் பதவியிலும் எல்லாராலையும் கொண்டாடப்படுறவருன்னு இருக்கவரு ட்விட்டர் அக்கௌண்ட் இன்னைக்கு முடக்கிக்கிட்டாரு, ப்ரொடெக்டட் ஆக்கிட்டாரு.
ம்.
ஏன்னா அவங்க ஃபேமிலி தகவல்லாம் எடுக்கிறாங்கன்னு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி ஒரு கேவலமான ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பிளஸ் இன்ன வரைக்கும் அந்த நாலு தீவிரவாதிகள் பிடிபடவில்லை, அவர்கள் அழிக்கப்படவில்லை. இந்த இருபத்தாறு பேருக்கு ஜஸ்டிஸ் வழங்குறோம் அப்படின்னு தான் இவ்வளவு நாடகத்தை அரங்கேற்றினார்கள். ஆனால் அந்த இருபத்தாறு பேருக்கே இன்னும் நீதி வழங்கவில்லை அப்படிங்கிறதான் நம்ம இங்க பார்க்க வேண்டியதா இருக்கு.
இது முதற்கட்டமா பதிவா எடுத்துக்கிறேன். ஆனா நீங்க Rahul gandhi இப்ப நேரடியாவே ஏற்றிருக்கார் இல்லையா? அதாவது இந்தியாவின் பிரதமர் ட்ரம்பா அல்லது Modi யாங்கிற கேள்வியை காத்திரமாக எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக நாடாளுமன்றத்தை உடனே கூட்ட சொல்லியிருக்கிறார். இது இன்னைக்கு பெரிய அளவுக்கு ஒரு BJP க்கு பின்னடைவாகவும் Modi யோடைய அந்த என்ன சொல்றது அந்த எதிர்கொள்ளும் திறமைக்கான சவாலாகவும் இருக்கிறதே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
கண்டிப்பாக, ஏன்னா Rahul gandhi வந்து இன்னைக்கு திடீர்னு வந்து பேசியிருந்தாருன்னா உனக்கு என்னையா பேசுறதுக்கு அருகதை இருக்குன்னு நம்ம கேட்கலாம். ஆனா குறிப்பா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் ஒரு வருஷம் கூட இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே பாராளுமன்றத்துல அவர் சொன்னாரு, இந்தியாவோட வெளியுறவுத்துறை கொள்கையின் தோல்வி என்ன அப்படின்னா, நம்ம இருந்த வரைக்கும், அதாவது அவங்க ஆட்சியில இருந்த வரைக்கும் சைனாவையும் பாகிஸ்தானையும் தனித்தனியா பிரிச்சு வச்சிருந்தோம் நாங்க. இன்னைக்கு அவங்க ஒரே அணியா சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்றது இந்திய வெளியுறவு கொள்கையோட மிக பெரும் தோல்வி. சைனா கிட்ட இருந்து எல்லா மாதிரியான உதவிகளையும் பாகிஸ்தான் வாங்குறான் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய உங்களுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிக்கா எவ்வளவு பெரிய ஆபாயம் இருக்குன்னு தெரியாம நீங்க இன்னும் தேச வெறியை ஊட்டுறேன் அப்படிங்கிற பேர்ல மத வெறியை ஊட்டிக்கிட்டு காஷ்மீர் மக்களுக்கு எதிராக பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள்னு பாராளுமன்றத்தை Amishah வை பார்த்து சொன்னாரு.
ஆஹ் அவர் வந்து சொல்லிட்டு இந்த வார்த்தையும் சொன்னாரு, எனக்கு வந்து எனக்கு என்ன பேச தகுதி இருக்குன்னு கேக்குறீங்க, கொள்ளுதாத்தா வந்து ஜெயில இருந்திருக்காரு, எங்க பாட்டி வந்து சுடப்பட்டு இறந்திருக்கிறாங்க, எங்க அப்பா வந்து குண்டு வெடிப்புல இறந்திருக்கிறாரு அப்படின்னும் போது இந்த தேசத்தில் தேவையில்லாத வேலையை பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான முடிவு கொண்டு போய் மக்கள் விடுவாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்காம இந்த நெருப்போட விளையாடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம தொடர்ந்து ஜெயராம் ரமேஷ் அவர்கள், Congress ஐ சேர்ந்த ஜெயராம் ரமேஷ் அவர் பாத்தீங்கன்னா இந்த வெளியுறவுத்துறை கொள்கையை பத்தி எல்லாம் அவர் வந்து எப்பயுமே ஹைலைட் பண்ணிட்டு இருப்பாரு. சைனா வந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இருக்குது, சைனா பாகிஸ்தானுக்கு எப்படி உதவுது, எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்க பாத்திருப்பீங்க, பிரவீன் சானி அப்படின்னு சொல்ற ஒரு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் அவர் ஃபோர்ஸ் மேகசின் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு பதினோரு நிமிஷம் வீடியோ போட்டாருன்றதால அவர் ஃபோர்ஸ் மேகசினையும் முடக்கினாங்க, அந்த பதினோரு நிமிஷம் வீடியோவும் நீக்கினாங்க. ஆனா நீக்கினது பாத்தீங்கன்னா அவர் கரண் தாப்பர்ல போய் ஐம்பது நிமிஷம் இன்டர்வியூ கொடுத்தாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பாலகோட் தாக்குதலுக்கு பிறகு, பாலகோட் தாக்குதல் பாகிஸ்தானோட பலகீனம் என்ன அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணிட்டனால அவன் உடனடியாக சைனா வச்சு பல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்காக ஒரு குழு உருவாக்கி அவன் இன்னும் பயங்கரமான டெக்னாலஜியை வளர்த்துக்கிட்டு இருக்கான். இன்னும் சொல்லப்போனா அந்த ஜேபி ஜேபி டென் சி அப்படின்னு சொல்ற ஏர்கிராஃப்ட் தான் வந்து இந்தியாவோட ஏர்கிராஃப்டை சுற்றுச்சு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதோட சாதாரண ரேஞ்ச் வந்து one sixty five to one eighty kilometres தான். ஆனா india பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் திருப்பி தாக்குதல் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு சைனா அவனுக்கு முந்நூறு கிலோமீட்டர் இருக்கிற முந்நூறு கிலோமீட்டர் ரேடியஸ் இருக்கிற ஒரு தாக்குதலுக்கான திறன் இருக்கிற ஏர்கிராப்டை கொடுத்துருக்கான் அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் சொல்றாங்க. அப்ப இதை வந்து Congress முன்னாடில இருந்து ஹைலைட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்ப அப்படி இருக்கும்போது Congress ஓ இல்ல பிரதான எதிர்கட்சிகள் மற்ற கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்து கன்சல்ட் பண்ணாம நீங்க வெளியுறவுத்துறை கொள்கையில இப்படி ஒரு அப்பட்டமான முடிவு எடுப்பது அப்படிங்கிறது இந்த ஜனநாயகத்துக்கு எதிரானது. ஏன்னா ஒவ்வொருக்கையும் நீங்க பாத்திருக்கீங்க, அந்த ரெண்டாயிரத்தி எட்டுல டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் அந்த மும்பையில தாக்குதலுக்கு அப்புறம் ஒவ்வொரு நடவடிக்கையும் பாத்தீங்கன்னா சிவராஜ் பாட்டீல் ரிசைன் பண்ணாரு, மகாராஷ்டிரா சிஎம் ரிசைன் பண்ணாரு, எல்லாத்துக்கும் அக்கௌண்டபிலிட்டி, அதாவது ஒரு தோல்வி நடந்தா அந்த தோல்விக்கு காரணம் யாரு, நாங்க பொறுப்படுத்திக்கணும்னு ரிசைன் பண்ணது மட்டும் இல்லாம ஆல் பார்ட்டி மீட்டிங்ல வந்து போய் கேட்பாங்க, நாங்க பாகிஸ்தான் கூட திருப்பி தாக்கணும்னு நினைக்கிறீங்களா, பேச்சுவார்த்தைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல வந்து பொருளாதார ரீதியா அவங்களை முடக்கணும்னு நினைக்கிறீங்களா, இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் சர்வதேச நீதிமன்றத்துல போய் நம்ம வந்து முறையிடணும்னு நினைக்கிறீங்களா, எல்லாம் கேட்டு கூடி டிஸ்கஸ் பண்ணி. ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்க, இது வந்து அரசியலாக்குவதற்கான நேரம் இல்லை, எல்லோரும் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டும்னு சொல்றாங்க இல்லையா. அப்ப அதே போலதான் வெளியுறவுத்துறை கொள்கை அப்படின்னு வரும்போது நீங்க ஆல் பார்ட்டி மீட்டிங்கை கனெக்ட் பண்ணி அவங்களோட தான் நீங்க சேர்த்து முடிவெடுக்கணும் முடிய, நீங்க பாட்டுக்கு வந்து ஏதோ ட்ரம்ப் உங்க மாமனம் மச்சன மாதிரி நைட்டு ஃபுல்லா உட்காந்து பேசிட்டு காலையில ஒரு முடிவு விடுறது அப்படிங்கிறது வந்து இந்த தேசத்தின் ஜனநாயகத்துக்கு எதிரானது. நீங்க உங்க தேச நலனை போய் அமெரிக்காட்ட அடகு வைக்கிறீங்கன்னு அர்த்தம். யாரை கேட்டு அடகு வைக்கிறீங்க? எல்லாரையும் தானே மக்கள் வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்ப பாராளுமன்றத்துல வந்து விவாதிக்காம நீங்க எப்படி போய் ஒரு நாட்டுக்கு வந்து ஒருதலை பட்சமாக வந்து உங்க நாட்டு நலனை வந்து அடகு வைப்பீங்க அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? அதனாலதான் இன்னைக்கு Rahul gandhi பேசுறாரு. அவர் பேசுறதுல எந்த சர்ச்சையும் கிடையாது. நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த நடவடிக்கை இன்னும் முன்ன கூட அவங்க எடுத்துக்கலாம் அப்படின்றோம் நம்ம.
இல்ல, பாகிஸ்தான் பிரதமர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் இந்த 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 போர் நிறுத்துவது எங்களுக்கான வெற்றி, நாங்கள் இந்த போரை நிறுத்துவதற்கு மிகச்சிறந்த சில மணி சில மணிகளைத்தான் நாங்கள் வந்து பயன்படுத்தினோம், இது வந்து Modi யை மண்டியிடுவதற்கு நாங்கள் தான் வெற்றின்னு அவர் கிளைம் பண்றாரு இல்லையா? அப்ப அவர் அமெரிக்காவை சொல்லி நடந்ததா? அமை அமெரிக்கா ட்ரம்ப் என்ன சொல்றாரு, india கேட்டுக்கொண்ட பிறகுதான் நாங்கள் போரை நிறுத்தணும்னு சொல்றாங்க. பாகிஸ்தான் இப்படி சொல்லுது. அப்ப என்ன நடந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்ல, இது இப்ப அவர் சொல்றதை நம்பலாமா வேணாமாங்கிறத விட்டுட்டு அவரால் இந்த மாதிரி பேச முடிஞ்சிருக்குல்ல. இப்ப நவாஸ் ஷெரீப் இருந்த போதோ முஷரஃப் இருந்த போதோ இந்த மாதிரி பேச முடியாது.
ஆ ஆ
இந்த மாதிரி அதாவது ரெண்டு தரப்புலையுமே கவனமா பேசணும், கவனமா பேசலன்னா பயங்கரமான எதிர்வினைகள் ஏற்படும்ன்ற நிலைமை இருந்துச்சு இல்லையா?
ம்
இன்னைக்கு அப்படி இல்லாம பாகிஸ்தானால காலரை ஏத்தி விட்டு இவ்வளவு தௌலத்தா பேச முடியும். இத்தனைக்கும் அது ஒரு பொறுக்கி அரசாங்கம். பாகிஸ்தான்ங்கிறது வந்து ஒரு ரோக் ஸ்டேட். அவனால அவன் மக்களே ஹேண்டில் பண்ண முடியல, பொருளாதாரத்தை ஹேண்டில் பண்ண முடியல. இன்னும் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இந்த பொருளியல் நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, people have been eating grass அப்படின்றாங்க. புல் மேயும் அளவுக்கு அங்க வந்து வறுமை இருக்குது, ஆஹ் வேலையில்லா திண்டாட்டம் இருக்குது. முதல்ல யார் ஆட்சி பண்றானே தெரியல. ராணுவம் ஆட்சி பண்ணுதா இல்ல அரசாங்கம் ஆட்சி பண்ணுதா, ஐஎஸ்ஐ உளவுத்துறை ஆட்சி பண்ணுதா, நீதித்துறை என்ன கதியில இருக்குன்னே தெரியாத ஒரு ஒரு ஸ்டேட்ல இருக்கிற ஒரு கவர்மெண்டோட தலைவரே இவ்வளவு தௌலத்தா பேசுறாரு அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு இடம் கொடுத்துருக்கோம் அப்படின்றத பார்க்கணும். நம்ம இடம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா நம்ம இன்னும் பயங்கரமா தாக்குதல் நடத்திக்கணும் அப்படின்றது கிடையாது. முஷரஃபோ இல்ல நவாஸ் ஷெரீஃபோ இல்ல வேற எதுவும் தலைவர்களோ இந்த அளவுக்கு பேச முடியாத காரணம் என்ன அப்படின்னா, பெஹல்காம் மாதிரி ஒரு தாக்குதல் நடந்தோடனே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்ப வந்து இப்ப இந்த மாதிரி அட்வைஸ் கொடுக்கும்போது பொதுமக்கள் இல்ல வந்து நியூட்ரலா இருக்கவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஏங்க ராணுவத்துக்கு இதெல்லாம் தெரியாதா அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. உங்க நீங்க அதை விட பெரிய ராணுவ எக்ஸ்பர்ட்டான என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரியான தாக்குதலுக்கு பதில் கொடுக்கும்போது ராணுவம்ங்கிறது நாலுல ஒரு பங்கு தான். முதல் பங்கு என்ன அப்படின்னா, இது ஒரு அரசியல் கேள்வி. ஒரு நாட்டை நீங்கள் நேரடியாக தாக்க போகிறீர்களா, இப்ப நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பொருளியல் ரீதியா அட்டாக் பண்ண போறீங்களா, இல்ல சட்டத்தை வைத்து முடக்க போறீங்களா, அரசியல் கேள்வி. அதுக்கப்புறம் கான்ஃபிளிக்ட் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க. இந்த இந்த சண்டை சச்சரவை எப்படி மேனேஜ் பண்றது அப்படிங்கிறது அதுலயும் ராணுவமும் இருக்கும். ஆனா அதுல வெளியுறவுத்துறை கொள்கை எக்ஸ்பர்ட்ஸ், பொருளியல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே இருப்பாங்க. ஏன்னா நீங்க கான்ஃபிளிக்ட்னு ஆரம்பிச்சா எந்த நாடு உங்களுக்கு ஆதரவா இருக்க போது, பொருளியல் ரீதியாக நீங்க எப்படி அடி வாங்க போறீங்க, இதுக்கு செலவு என்ன, கான்ஃபிளிக்ட் மேனேஜ்மெண்ட். மூணாவது இதை இதை இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டும் முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் ராணுவம் உள்ள வந்து இந்த முடிவை எப்படி எக்ஸிக்யூட் பண்றது, எப்படி நடைமுறைப்படுத்துறதுன்றதான் நான் ராணுவத்தோட வேலை. அதுவும் முடிஞ்சிருச்சுன்னா நாலாவது மெசேஜிங். மெசேஜிங்னா என்னை என்னவாக இதை தகவலாக சொல்ல போறோம், என்ன பிரச்சாரமாக இதை எடுக்க போறோம். இது வந்து ஆஹ் அரசு தரப்புல இருந்து கொடுக்குற செய்திகளாகட்டும் ஊடகங்களாகட்டும் இதை எப்படி மெசேஜ் பண்ண போறோம். இதுல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ராணுவம் அதன் வேலையை சரியா செஞ்சிருக்கு, கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டை செய்யுது. ஆனா மிச்சம் மூணு இடத்துலயும் தோல்வி அடைஞ்சிருக்கு. அப்படின்றனாலதான் இன்னைக்கு பாகிஸ்தான் பிரதமர் வந்து இவ்வளவு திமிரோட பேசுறாரு. ஏன் அப்படின்னா, இதற்கு முன்னாடி நடந்த தாக்குதல் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு டாசியர் வைக்கிறாங்க. டாசியர் ஆன் மும்பை டெரர் அட்டாக்ஸ்ன்றது வந்து வச்சு நீதிமன்றம், சர்வதேச நீதிமன்றத்திலையும் சர்வதேச தளத்திலையும் வைக்கிறாங்க.
அதுல அஜ்மல் கசாப் எந்த ஊரை சேர்ந்தவன், எந்த கிராமத்தை சேர்ந்தவன், அவன் எந்த வயசுல வந்து அந்த தீவிரவாத கும்பலுக்கு வந்தான், எதற்காக என்ன அசைன்மெண்டோட அமிச்சாங்க, எத்தனை பேர் வந்தாங்க, எந்த துறைமுகத்துல வந்தாங்க, யார் அவங்களுக்கு இங்கெல்லாம் உதவுனாங்க, எல்லா தரவுகளையும் எடுத்துக்கொண்டு போய் சர்வதேச தளத்துல வச்சுட்டாங்க. இப்ப ஒரு நாடு விடாம எல்லா நாடுமே பாகிஸ்தான் என்ன போச்சு, டேய் நீ தான் திருட்டு பையன் எங்களுக்கு தெரியும், அதனால வாலாட்டிட்டு தெரியாத, ஒழுங்கா india சொல்ற பேச்ச கேளு, இந்தியாவுக்கு என்னென்ன தகவல் வேணுமோ உளவுத்துறை உன் உளவுத்துறையை வச்சு த தீவிரவாதி கேம்ப் எங்கெல்லாம் இருக்கோ அந்த தகவல்லாம் இந்தியாவோட பகிர்ந்துக்கோ, மீறி இந்தியாவுக்கு சில உதவிகள் தேவைப்பட்டா, உன் நிலத்துல சில உதவிகள் தேவைப்பட்டா கதவை திறந்து அவர்களோட சேர்ந்து பணி புரிஞ்சு அந்த தீவிரவாதிகளை அழிச்சு காட்டி எங்களுக்கு நிரூபின்னு ஒட்டுமொத்த இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி அன்னைக்கு சொன்னதுனாலதான் அவனால வாயை மூடிக்கிட்டு வேலை பார்க்க முடிஞ்சது. இன்னைக்கு ஆனா நம்ம என்ன பண்ணோம், இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியை கன்வின்ஸ் பண்ணவே கிடையாது. நம்ம வந்து இந்திய பிரஜைகளாக இந்திய அரசு சொல்ற எல்லாத்தையும் நம்பலாம். அதாவது இவங்க தான் வந்து தாக்குனாங்க, பாகிஸ்தானுக்கு லிங்க் இருக்கு, எல்லாமே நம்ம நம்புறோம்பா. அமெரிக்காக்காரன் நம்புறோம்ல, பிரான்ஸ்காரன் நம்புறோம்ல, ஜெர்மனிக்காரன் நம்புறோம்ல, எவனுமே நம்பல. எல்லாருமே போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, india is provocating, பாகிஸ்தானை தூண்டுகிறது india அப்படின்னு வந்து சர்வதேச ஊடகங்கள்லாம் எழுத ஆரம்பிச்சாங்க. பிரான்ஸ் நாட்டுல வந்து இங்க வந்து ரஃபேல் வீழ்த்தப்படலை அப்படின்னு இங்க சொல்றாங்க. அங்க ஒண்ணு இல்லாம அஞ்சு ரஃபேல் வீழ்த்தப்பட்டுச்சுன்னு அங்க அவன் பிரச்சாரம் பண்றான் பாகிஸ்தான். ஆனா பிரான்ஸ்காரன் என்ன பண்ணிட்டான், இன்டெலிஜென்ஸ் இல்லைங்க ஒரு ரஃபேல் வீழ்ந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் பங்கு சந்தையில வந்து தசால்ட் நிறுவனம் வந்து பங்கு வந்து பத்து பர்சன்ட் வரைக்கும் விழுது. சைனாவோட சைனா ஏர்கிராஃப்ட் மேனுஃபேக்சரிங் பண்ற கம்பெனி வந்து அதிக அளவுல போகுது. அப்படின்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட்டாவும் சரி அரசுகளும் சரி பாகிஸ்தானும் இந்தியாவும் ஒரு தளத்துல வச்சு பாக்குறத தாண்டி பாகிஸ்தானுக்கு ஆதரவு நிலைப்பாடு அளவுக்கு போறாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் இவ இது பேசுறது மட்டும் இல்ல, அவன் இன்னும் கூட பேசுவோம் அப்படின்ற நிலைமை நம்ம விட்டு வச்சிருக்கிறோம். அதனாலதான் நம்ம சொல்றோம் india இந்த கான்ஃபிளிக்ட முறைப்படி கையாளல. கையாளாகாதனாலதான் இன்னைக்கு பாகிஸ்தான் இவ்வளவு திமிரா பேசுறான்றதை தாண்டி அவர்களுக்கு நீதியும் கிடைக்கல, நம்மளால தீவிரவாதிகளை அழிக்கவும் முடியல அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி, ராஜினாமா பற்றி நீங்க பேசுனீங்க. ஏன்னா இப்படியான ஒரு பொறுப்பு தவறி போகும் பட்சத்தில் அந்தந்த மாநில முதல்வர்கள் ராஜினாமா செய்த வரலாறு இருக்கிறது. அந்த வரிசையில் இப்ப ராகுல், எதிர்கட்சி தலைவர் Rahul gandhi யும் கடுமையாக விமர்சிக்க தொடங்கியிருக்கிறார். மற்ற எல்லா எதிர்கட்சியிலுமே கடுமையாக விமர்சிக்க தொடங்கி இருக்கின்றன. இந்த சூழல்ல பிரதமர் Modi ராஜினாமா செய்வதற்கான வாய்ப்பு சூழல் இருக்கா?
வாய்ப்புகள் கிடையாது. ஆஹ் வாய்ப்புகள் கிடையாதுங்கிறது அரசியல் சாத்தியம் இருக்கா அப்படிங்கிறது, இல்ல சட்டத்தை ரீதியாக சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படிங்கிறது ரெண்டாவது. அது அதுக்கு அதை தடுக்க தான் எல்லா வேலையும் பார்ப்பாங்க அப்படின்றதான். முதல்ல தேச பாதுகாப்பு அப்படின்றத விட இப்படி ஒண்ணு நடந்துடக்கூடாதுன்றதுக்கு தான் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. நீங்க எடுத்துக்கோங்க, ரயில் தரம் புரண்டு முந்நூறு பேர் சாவுறாங்க. ரயில்வே மினிஸ்டர் ரிசைன் பண்ண மாட்டாரு. அடுத்த நாளே போய் எதுவுமே நடக்காத மாதிரி ரீல்ஸ் போடுறாரு வந்தே பாரத்ல உட்காந்து.
ஆமா.
உங்களுக்கு வந்து நீட் எக்ஸாம்ல இருந்து எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்லயும் பேப்பர் லீக் ஆகுது, ஃப்ராடு பண்ணிருக்காங்கன்னு ஆயிரக்கணக்கான பேர் வந்து ஃப்ராடு பண்ணிருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் இதனால பாதிக்கப்படுறாங்கன்னு தெரியுது. எஜுகேஷன் மினிஸ்டர் ரிசைன் பண்ணது கிடையாது.
ருப்பி ரூபாய் அவ்வளவு வீழுது, பொருளாதாரமா நம்ம பின்னடைவு ஏற்படுது. இங்க இருக்கிற எம்எஸ்எம்இ சிறு குறு தொழிலாம் நலி நலிவடையுது. நிர்மலா சீதாராமன் ரிசைன் பண்ணாங்கன்னா கிடையாது. எல்லா இடத்துலயும் கொரோனா ஹெல்த் மினிஸ்டர் ரிசைன் பண்ணது கிடையாது. அதே போல பெஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் இவ்வளவு ஒரு மோசமான இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் பிளஸ் பாக் பாகிஸ்தானால ஒண்ணுமே பண்ண முடியாது, முன்னூத்தி எழுபது நீக்கிறதுக்கு அப்புறம் அது சொர்க்க பூமியா இருக்கு அப்படின்னு சொல்லி உள்நாட்டுல இருக்கிற அது இந்துக்களும் உட்பட இந்துக்கள் இஸ்லாமியர்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் பலி கொடுத்துருக்கீங்கல்ல அங்க காஷ்மீர்ல. Amishah வந்து ரிசைன் பண்ணாரு. ரிசைன் பண்ற ரிசைன் பண்றதுன்றது ரொம்ப அடிப்படை. அதையும் பண்ணாம ஆல் பார்ட்டி மீட்டிங்கை கூப்பிட்டு ஒரு பொய் தகவலை சொல்லியிருக்காரு. பெல்காம் அப்படின்ற இடத்துல அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டு வந்து முடக்கப்பட்ட டூரிஸ்ட் ஸ்பாட்டு, யாருமே அங்க அனுமதிக்கப்பட்டது கிடையாது, இவங்க எங்களை கேட்காம யாரோ வந்து லோக்கல் அத்தாரிட்டி வந்து அனுமதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் எல்லா பேப்பரும் எழுத ஆரம்பிச்சாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, வருஷம் வருஷம் எல்லாருமே அங்க வந்து ஜெகஜெயன்னு போவாங்க. இதையும் தாண்டி நியூஸ் பேப்பர் எழுத தாண்டி துஷ்யந்த் தாவே அப்படின்னு சொல்ற முன்னாள் உச்சநீதிமன்ற பார் கவுன்சிலின் பிரசிடென்ட் சொல்றாரு, என்னங்க இப்படி உலகத்துறை சாரி உள்துறை அமைச்சர் வந்து இவ்வளவு ஓப்பனா போய் பேசிக்கிட்டு இருக்காரு, நானும் என் ஃபேமிலியுமே வருஷம் வருஷம் அங்க போவாங்க, அவ்வளவு சூப்பரா ஒரு கிளைமேட் இருக்கிற ஒரு இடங்க, அதனால வந்து அது யாரும் வந்து பூட்டி வைக்கப்பட்ட இடமெல்லாம் கிடையாது அப்படின்னு அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு பொறுப்பேற்றுக்கும் தன்மை தான் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கு அப்படின்னும் போது Modi பதவி விலகிறது கிடையாது, இதுக்கான மன்னிப்பு கிடையாது.
ம்.
அவர் இந்த மீட்டிங் அட்டன் பண்றதே ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இன்ன வரைக்கும் ஒரு ஆல் பார்ட்டி மீட்டிங் அவர் அட்டன் பண்ணல. இன்ன வரைக்கும் அந்த இருபத்தி ஆறு பேரோட மனைவியோ மகளையோ மகனையோ தந்தையோ தாயோ அவர் போய் பார்க்கல.
ம்.
இன்னும் காஷ்மீருக்கு அவர் போகல. இன்னும் சத்யபால் மாலிக் சொல்றாரு, முன்னாள் காஷ்மீர் கவர்னர் சொல்றாரு, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி தாக்குதல் நடக்குது, பத்தொன்பதாம் தேதி Modi அங்க போக வேண்டி இருந்தது, ஒரு இன்டெலிஜென்ஸ் தகவல் காரணமாக இங்க போக போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனால அவர் கிளம்பி சவுதி போயிட்டாரு அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு ஒரு தார்மீக பொறுப்பு என்ன இருக்கு அப்படின்னா, நீங்க அந்த காஷ்மீர் பகுதிக்கு போய் இல்ல நான் உங்களோட நிக்கிறேன்னு காட்டுற ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கு. இங்க ஒரு அசம்பாவிதம் நடந்தா எல்லா தலைவர்களும் கேட்கறாங்கல்ல சங்கிங்க, ஏன் அங்க போல ஏன் இங்க போலன்னு.
ம்.
இன்ன வரைக்கும் மணிப்பூருக்கும் போல காஷ்மீருக்கும் போல அப்படின்னும் போது ஒரு மோசமான பிரதமரை வைத்திருக்கிறோம், இன்னும் அமெரிக்காவுக்கு அடிபணியும் ஒரு பிரதமரை வைத்திருக்கிறோம் அப்படின்னும் போது அவர் வந்து ஓடி ஒளியதான் ட்ரை பண்ணுவாரு. ஏன் அப்படின்னா அவர் இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா கடைசி பன்னெண்டு வருஷத்துல பத்திரிகையாளர்கள் இருந்து ஓடி ஒளிஞ்சிருக்காரு. ஏன்னா அங்கிருந்து கேள்வி வரும். இன்னைக்கு எதிர்கட்சிகளும் இவ்வளவு காட்டமான கேள்விகள் வரும்போது அவர் வந்து இவங்களை ஒரு ஹை பட்ஜெட் பத்திரிகையாளர்களை தான் பார்ப்பாரு. அதனால இந்த கேள்விகள் எதுக்குமே பதில் சொல்ல மாட்டாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ஓகே, இது வந்து தேசப்பற்று சார்ந்தது, நாட்டு பாதுகாப்பு சார்ந்தது, இராணுவம் சார்ந்தது என்பதான் தாண்டி இதுல அரசியல் அதிகமா இருக்கிறது. அதுவும் ட்ரம்ப் இந்த போரை நிறுத்தியிருப்பது என்பது உள்நாட்டுக்குள் பெரிய ஒரு போரை விட ஒரு பதற்றமான சூழல் ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. நீங்களும் கூர்மையான ஆதாரபூர்வமான தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.